வணக்கம். இன்று வந்து வல்லம் பிளாக்ல ஏடி சரவணன் சார் மூலியமா தகவல் அறிந்து இன்று இந்த கஸ்குட்டா மேலாண்மைக்காக வல்லம் பகுதியில் ராஜேந்திரன் அவர் வயலில் வந்து இது பார்த்தோம். சார் அறிவுறுத்தது போல் வந்து பார்த்ததுல பரவலாக ஒவ்வொரு இடத்துல திட்டு திட்டாக இருக்குது. இதற்கு காரணம் என்னன்னா, தொடர்ந்து இவங்க வந்து அவுரி சாகுபடி செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவுரி வந்து வந்து இந்த ஒட்டுண்ணிக்கு அதை வந்து உணவு பயிர் போல அதுலேருந்து ஒட்டுண்ணின்றது ஒரு தாவரத்துலேருந்து உணவை எடுத்துக்கிட்டு பரவக்கூடியது. அப்போ அவுரி வந்து இதுக்கு ஒரு உணவு பயிராக கருதுது. இதுலேருந்து சத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இது பரவிக்கிட்டே இருக்குது. சிறு துளி இருந்தாலும் இது பரவிக்கிட்டே இருக்கும் இந்த ஒட்டுண்ணி, கஸ்குட்டா என்ற ஒட்டுண்ணி. இதனால வந்து மகசூல் இழப்பு வந்து அதிகப்படியில் இருக்கும். இது கண்ட்ரோல் மெஷர் என்ன பண்ணலாம்னா, எமிசித்தாபியர் என்ற களைக்கொல்லி, அதாவது களை வந்த பின் அடிக்கக்கூடிய களைக்கொல்லியை 25 நாள்ல இருந்து அடிக்கலாம். 25-30 நாள்கள்லாம் 2 டைம் கூட அடிக்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 4 ml என்ற அளவில் கலந்து களை எங்கே எங்கெல்லாம் தென்படுதோ அதெல்லாம் நல்லா நனையும்படி அடித்தோம்னா இது வந்து கண்ட்ரோலில் வந்துடும். இது கூட வந்து எமிசித்தாபியர் மருந்து ஒட்டுந்திரவம், அது கூட அம்மோனியம் சல்ஃபேட், இந்த 3 மருந்தையும் ஒன்றா கலந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 4 ml. அப்போ வந்து ஒரு ஸ்ப்ரேயர் டேங்க் 10 லிட்டர் கொள்ளளவு கொண்டு இருக்கிறதுனா 40 ml என்ற அளவை கலந்து அடித்தோம்னா இது மோரலஸ் எல்லாம் கண்ட்ரோலுக்கு வந்துடுங்க. இது விவசாயிகள் அனைவரும் இந்த அறிவுறுத்தலின்படி எங்கெங்கெல்லாம் இந்த களைக்கொல்லி இந்த களை தட்டுப்படுதோ கஸ்குட்டா அங்கெல்லாம் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாங்க. நன்றி தெரிவிச்சார். காரணம் என்னன்னா, இதுக்கு முக்கிய காரணம் வந்து இங்கே நான் வர்றதுக்கு காரணம் வந்து ஏடிஏ வல்லம் சரவணன் சார் தான் முக்கிய காரணம். ஏன்னா இங்கே இருக்கிற விவசாயிகள் வந்து சாருக்கு சொன்ன உடனே நேற்று வந்து இந்த மாதிரி பரவலாக இந்த ஒட்டுண்ணி கலை கஸ்குட்டா தாக்கம் அதிகமாக இந்த ஏரியா பகுதி பூரா இருக்குது. எங்கெங்கெல்லாம் வந்து உளுந்து, பனிப்பயிறு, அவுரி இதெல்லாம் சாகுபடி செய்கிற இடத்த அதிகமாக சார் சொன்னாங்க. அதன் பேரில் வந்து வேளாண் அறிவு மூலியமாக இங்கே வந்து பார்வையிட வந்திருக்கிறோம். இதோட கலை தாக்கம் வந்து நம்ம வருமுன் காத்தல் முறையில் அழிக்கலைன்னா இது வந்து பரவிக்கிட்டே இருக்கும். இதனால் விவசாயிகள் வந்து வருமுன் காத்தல் இது முக்கியம். இது வந்து சாரை வந்து ஒவ்வொரு பயிர்லேயும் இருக்கிற அவுரியோ உளுந்தோ பனிப்பயிரில் இருக்கிற சாரை எடுத்துக்கிட்டு இது வளரக்கூடியது. இதுக்கு வேர்லாம் கிடையாது. இதை வந்து இந்த விவசாயிகள் என்ன பண்ணணும்னா, எந்த பயிரும் விதைத்த உடனே விதைத்த 3 நாளுக்குள்ளே ஒரு களைக்கொல்லியை அடிச்சிருக்கணும். அப்போ அடிக்காத பட்சத்தில் இது என்ன பண்ணால் இதோட விதை வந்து முளைத்து இது இந்த மாதிரி கொடியாக மஞ்சள் நிறமாக பொன்னிற கலரில் இருக்கும் இதோட கொடி. இது வந்து பரவலாக ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், அப்புறம் வயல் பூரா பரவிடுங்க. இதுக்கு வந்து வருமுன் அல்ல வந்த பின் காத்தல் வந்து நாம் வந்து முறையாக வந்து செய்யலைன்னா இது வந்து கிட்டத்தட்ட மகசூல் இழப்பு ஒரு 10லேருந்து 20% விவசாயிகளுக்கு ஏற்படுத்திடும். இதற்கு என்ன பண்ணணும்னா, வருமுன் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி விதைத்த உடனே நாம் என்ன பண்ணணும்னா, உளுந்தோ பாசிப்பயிரோ இல்லை பனிப்பயிரோ இதற்கு வந்து பெண்டிமெத்தல் அடிச்சிருக்கணும். அதை அடிச்சிருக்காத விவசாயிகள் என்ன பண்ணணும்னா, இப்போ எமிசித்தா பயிர்ன்ற மருந்தை வந்து விதைத்த ஒரு 35 நாள் வரைக்கும் போகலாங்க. அது வந்து பயிர் வந்த பின் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லி தெளிப்பதால் என்ன பண்ணணும்னா இதை வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்திடலாம். இது என்ன பண்ணால் விவசாயிகள் இந்த எமிசித்தா பயிர் மருந்தோட அமோனியம் சல்ஃபேட்டு சேர்த்து கொடுக்குறோம், கூட ஒட்டும் திரவமும் சேர்த்து கொடுக்குறோம். இதை மூணுத்தையும் கலந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 4 ml என்ற அளவில் விவசாயிகள் தெளித்திட வேணும். இப்போ ஒரு டேங்க் 10 லிட்டர் டேங்க் எடுக்குன்னா 40 ml என்ற அளவில் நல்லா நனையும் படி நீங்கள் வந்து பவர் ஸ்ப்ரேயர் கொண்டுலாம் அடிக்க தேவையில்லை. பேட்டரி ஸ்ப்ரேயர் கொண்டு நல்லா இது இந்த களை வந்து நனையும்படி மருந்தை தெளிச்சிங்கன்னா இது கண்ட்ரோலுக்கு வந்துடும். அது இல்லாத பட்சத்தில் ஆட்களை வைத்து எங்கெங்கே ஆரம்பத்தில் தென்படுதோ அதெல்லாம் பிடுங்கி அப்புறப்படுத்தி ஒரு இடத்துல போட்டு காஞ்ச பிறகு கொளுத்திடணும். இல்லைன்னா நீங்கள் இதை தூக்கி கொண்டு போய் பக்கத்து வயல்கார் வரப்பில் போட்டிங்கன்னா அவங்க வயலில் வந்து பரவிடும்.
திரும்பி நம்ம வேலைக்கு.
ஏன்னா இதுக்கு வேர் கிடையாது. இந்த தண்டின் மூலியமாக பரவக்கூடிய களைக்கொல்லி இல்லை அதில் இருக்கக்கூடிய பூ பூத்து விதை இருக்கும், அது கூட பரவ கொடுக்குது. நீண்ட நாட்கள் இருக்கும். தொடர்ந்து நம்ம ரோட்டு சைடெலாம் பார்த்துருக்கலாம், உணா இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஒன்ஸ் வந்துருத்தன்னா மரத்தையே அழிச்சிடுங்க, குடை போல் வந்து அழிச்சிடும். ஏன்னா விவசாயிகள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த மருந்து எமிசித்தா பயிர் இருந்த மருந்தை கூட வந்து ஒட்டும் திரவம் அமோனியம் சல்ஃபேட்டுங்க கூட, அது கூட அமோனியம் சல்ஃபேட்டு, இதை மூணுத்தையும் கலந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 4 ml என்ற விட்டு தெளிச்சிடணும். இதை பயன்படுத்தி விவசாயிகள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பு வந்து அளித்த அமைக்கு ஏடிஏ VALLAM Saravana sir அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த விவசாயிகள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சார் விரும்பினாங்க. அதுபோல் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா இதை வந்து இந்த பிளாக் பூரா பரவிடும். ஒவ்வொருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் விவசாயிகள் மத்தியில் இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு எளிய வழிமுறையை நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். நான் வாய்ப்பு கூறி நன்றி கூடி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த விவசாயி ஜங்கால் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க.
ஜங்கால் ஜங்கால் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விழுப்புரம் மாவட்டம் வல்லம் வட்டாரம் வல்லம் கிராமத்தில் இருக்கோம். வல்லம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீசனில் குறிப்பாக வந்து இந்த ரபி பருவத்தில் அதிகப்படியாக வந்து உளுந்து, பனிப்பயிறு என்று சொல்லக்கூடிய காராமணி, விவசாய காராமணி சொல்லுவாங்க. நம்ம வந்து ஆக்சுவலாக பனிப்பயிறு மற்றும் அவுரி வந்து பயிர் சாகுபடி செய்யக்கூடிய பருவம் இது. அதிகப்படியான விவசாயிகள் கிட்டத்தட்ட 5000 ஏக்கருக்கு மேலே வந்து இந்த பனிப்பயிறு சாகுபடி பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கஸ்குட்டா என்று சொல்லக்கூடிய இந்த களைகள் வந்து அதிகப்படியான ஏரியாவில் வந்து பரவிட்டு இருக்கு. இது வந்து தொடர்ந்து இந்த பனிப்பயிறு மற்றும் அவுரி சாகுபடி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பேரசைட்டிக் வீடு, இந்த களையை வந்து அதிகமாக தாக்கம் இருக்குது. அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அருகாமையில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையிலிருந்து நம்மளுடைய ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டரும் பேத்தாலஜிஸ்ட் ப்ரொஃபஸரும் வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த நோய் மேலாண்மை மற்றும் இந்த கலை மேலாண்மைக்காக விவசாயிகளுடைய விரிவாக வந்து எடுத்து சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதனால் விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கஸ்குட்டா என்று சொல்லக்கூடிய இந்த களைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த இமாசித்த பேருன்னு சொல்லக்கூடிய இந்த களைக்கொல்லி வந்து உடனடியாக வந்து ஸ்ப்ரே பண்ணணும். கரெக்டான ஸ்டேஜ் 25லேருந்து 30 நாளுக்குள்ளே இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதனால் விவசாயிகள் வந்து இந்த களைக்கொல்லியை மற்ற களைகளை வந்து களைக்கொல்லியை விட இந்த இமாசித்த பேர் வந்து 250 ml எடுத்துங்க. கூட அம்மோனியம் சல்ஃபேட்டு ப்ளஸ் ஒட்டும் திரவம், இது மூணுத்தையும் கலந்து சார் சொன்ன மாதிரி ஒரு லிட்டர் தண்ணிக்கு 4 மில்லி அல்லது ஒரு டேங்குக்கு 40 மில்லி அளவில் கலந்து காலை அல்லது மாலை நேரங்கள் வந்து தெளிச்சிடணும். அப்போ தான் இது வந்து கட்டுப்படுத்தலாம். ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்தணும்னாக்கா பயிர் வந்து சுழற்சி முறையில் மேற்கொள்ளணும். பயிர் சுழற்சி இருந்தால் தான் இந்த களைகளை வந்து பூமியிலேருந்து சுத்தமாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அனைத்து விவசாயிகளும் வந்து ஒருங்கிணைந்த முறையில் வந்து இந்த களைகளை கட்டுப்படுத்தி அதிகப்படியான லாபம் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.